தலைப்பில் பேரலை, அரண்செய், யூடியூப் ரூட்டஸ் மற்றும் ட்ரைப்ஸ் ஆகிய நம்முடைய ஊடகங்கள் அனைவரும் நாங்கள் இணைந்து நடத்துகின்ற இந்த கருத்தரங்கத்திற்கு எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்துட்டு இருந்தாங்க. சரி, அரங்கம் நிறைஞ்சிரும், எப்படி நிறைஞ்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அரங்கம் நிறைஞ்சிரும்ன்ற நம்பிக்கை, அரங்கம் பொங்கிரும் அப்படின்ற தாட் எனக்கு வரவே இல்லை. அரங்கம் பொங்கி நிற்கிறது. இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பும் நன்றியும். இந்த கருத்தரங்கத்தை எதற்காக நடத்துகிறோம் அப்படின்றது குறித்து தோழர் மைனர் வந்து ரொம்ப தெளிவாகவே விளக்கி இருக்கிறார். இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நம்மோடு கருத்துரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, புதுவை திராவிடர் விடுதலை கழகத்தைச் சேர்ந்த தலைவர் லோகு ஐயப்பன் அவர்களே, ட்ரைப்ஸ் தமிழினுடைய நிறுவனர் தோழர் கரிகாலன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அரண்செய் இணையாசிரியர் தோழர் மதன் அறிவழகன் அவர்களே, யூடியூப் ரூட்டஸினுடைய நிறுவனர் தோழர் மைனர் அவர்களே, நன்றியுரையாற்றவிருக்கின்ற பேரலையினுடைய ஆசிரியர் தோழர் milton அவர்களே, மேலும் இந்த கூட்டத்திற்காக வருகை தந்திருக்கின்ற மூத்த பத்திரிகையாளர் ஜென்ராம் சார் அவர்களே, கௌரா பதிப்பகத்தினுடைய தோழர் கௌரா ராஜசேகர் அவர்களே, விகடனில் முன்னால் பணியாற்றிய புகைப்படக் கலைஞர் தோழர் சிவபெருமாள் அவர்களே, பேராசிரியர் மணிகோ பன்னீர்செல்வம் அவர்களே, தோழர் உமாபதி அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற திராவிட உணர்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த கூட்டம் நடத்தப்படுவது அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நான் கருதுறேன் அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க அந்த சமீபத்தில் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பிரஸ் மீட்டுகளை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, பெரியாரை பற்றிய கேள்விகளை நாம் தொடர்ந்து முன்வைக்கும் பொழுது அவர் ஏதோ ரொம்ப நிதானமாக பேசுவது போலவும், பெரியாரை முழுவதுமாக படித்து முடித்துவிட்டு மைனர் சொன்னது போல கையை தட்டி தட்டி, அது என்ன பிட்டா ஒட்டி வச்சிருக்க, கையை தட்டி தட்டி காட்டுற, என்ன இருக்கு கையில, எடுத்து விடவா, எதுக்கு கையை தட்டி தட்டி காட்டிட்டு இருக்கிற, கையில என்ன இருக்கு, எந்த பிட்டு ஒட்டி வச்சிருக்கியா, இல்லை உனக்கு கொடுக்கப்படுற பிட்டெல்லாம் மண்டையில வந்து இரவோடு இரவாக 13 ரவுண்டோட 14வது ரவுண்டாக அந்த புத்தக யாரோ எழுதிய பல்வேறு கட்டிங் வெட்டிங்ஸ் எல்லாத்தையும் 13 ரவுண்டோட 14வது ரவுண்டாக மனப்பாடம் பண்ணிட்டு பேசுவதற்கு மைக் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசுவது அப்படின்றது தான் இயல்பான ஒரு உரையாடலாக மாறி இருக்கிறது. ஆனால் என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்று யோசித்து பார்த்தால் அதை அவர்கள் வெற்றிகரமாக செய்கிறார்கள், வெற்றிகரமாக செய்ய முடியவில்லை அப்படின்றது இல்லை பிரச்சனை. ஆனால் அவர்கள் செய்ய விரும்புகின்ற அந்த அஜெண்டா என்ன அஜெண்டா என்பதை நாம் யோசித்து பார்த்தால் பெரியாரை தனிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு அஜெண்டா அவர்களுக்கு இருக்கிறது. யாரிடமிருந்தெல்லாம் தனிமைப்படுத்த வேண்டும்? இதற்கு முன்பு திராவிட இயக்க தமிழர் பேரவை பேராசிரியர் ஐயா subaveerapandian அவர்களுடைய தலைமையில் நடந்த சைதை தேரடித்திடல் ஜனவரி 5ஆம் தேதி அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பேசிய பொழுது வஉசி குறித்த சில தகவல்களை பகிர்ந்திருந்தேன். பேசி முடிச்சுட்டு 3-4 நாளைக்கு எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட ஜனவரி 5ஆம் தேதி நடந்தது. அது ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் எந்த ரியாக்ஷன்ஸும் இல்லை. 13ஆம் தேதியிலிருந்து சில அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து கால்ஸ், என்ன வழக்கத்துக்கு மாற அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து கால்ஸ் வருது அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அது எப்படி நீ இழிவுபடுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய அர்ச்சனைகளை தொடர்ச்சியாக சாதி வெறியோடு கக்கி கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அன்று அந்த மேடையில் வஉசி அவர்கள் குறித்து என்ன தகவல் சொன்னேனோ அதற்கான ஆதாரங்கள், அதை பெரியாரே பேசியிருக்கிறார். பெரியார் வேற எங்கேயும் போய் பேசல, வஉசி இளைஞர் சங்க நூலக திறப்பு விழாவிலேயே அதை பேசியிருக்கிறார். சென்னை சேத்துப்பட்டில் அந்த இடத்தை திறந்து வச்சுட்டு தான் அந்த தகவலை பெரியாரே பேசியிருக்கிறார். அப்படி அது இழிவானதாக கருதப்பட்டிருந்தால் அன்றைக்கு வஉசி இளைஞர் பேரவை அவரை சும்மா விட்டிருக்காது, அப்போதே எதிர்ப்பை பதிவு செய்திருக்கும் அல்லது மறுப்பு வெளியிட்டிருப்பார்கள். இல்லை. அப்போ இரண்டு இயக்கங்களுக்கும் அல்லது இரண்டு வகையான செயல்பாடுகளுக்கும் இடையில ஒரு இணக்கம் இருந்திருக்கிறது. அந்த இணக்கம் என்ன, அந்த இணக்கம் என்னன்றதை பேசுவோம். அடுத்ததா பாரதிதாசன். பாரதிதாசனை குறிவைத்து இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள். சமீபத்தில் கூட ஒரு அந்த பேட்டி, மூத்த ஊடகவியலாளர் ஒருவருக்கு கொடுத்த பேட்டியில வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் என்றே முரசறைவாய் அப்படின்னு என்னமோ இவங்களுக்கே பாட்டை எழுதி பாரதிதாசன் வந்து பாண்டிச்சேரியிலிருந்து தேடி வந்து கையில கொடுத்துட்டு போன மாதிரி. மொத பேராவில் மொத வரி சொல்றேல, அதே பேரால அதே பாட்டில் நாலாவது வரி என்ன? நம் தமிழ் நாட்டுக்குள் இந்திக்கும் இடம் உண்டா, நாம் தமிழர் நாம் தமிழர் என்றே. அது இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு எழுதின பாட்டு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு எழுதின பாட்டை உனக்கு எழுதிக்கிட்ட மாதிரி. சரி, உன்னுடைய முன்னோடிகளை போய் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? ஒரு சிலர் இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தில் இருந்தாங்க, ஒரு சிலர் சமஸ்கிருதம் வேணும்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்முடைய வரலாற்றை நம் கையில் இருந்து பீத்து பீத்து போடுவது அல்லது வந்து நம்மளை வந்து திசை திருப்பி விடுவது, இந்த வேலை யாருடைய வேலை? முதல்ல வஉசி பெரியார் இருவருக்கும் இடையிலான தொடர்பு என்ன? இரண்டாவது, இப்படி நம்முடைய இயக்க வரலாற்றையே பீத்து பீத்து வைப்பதனுடைய வேலை என்ன?
வஉசிக்கும் பெரியாருக்கும் இருந்த தொடர்பு சுயமரியாதை தொடர்பு. 1927 சேலத்தில் நடைபெற்ற அரசியல் மாநாட்டில் வஉசி அவர்கள் பேசியது அதே புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அவருடைய பேச்சு முதலில் அதை குடியரசில் வெளியிடுகிறார்கள், அதற்கு பிறகு அவரே அதை பதிப்பித்திருக்கிறார். இப்போதும் அந்த பதிப்புகள் எல்லாம் இதே தமிழ் விர்ச்சுவல் அகாடமியினுடைய டிஜிட்டல் லைப்ரரியில் அப்படியே அவைலபிளாக இருக்குது, யார் வேணாலும் எடுத்து படிங்க. பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர் அல்லாதாருக்கும் இடையில் இருக்கக்கூடிய சண்டை நீங்காமல் சுயராஜ்யம் பெற்றுவிட்டு நாம் என்ன செய்ய போகிறோம்? இது வஉசி கேட்ட கேள்வி. இதே தான் 1947 ஆகஸ்ட் 15 பெரியாரும் கேட்டார். இதே தானே கேட்டாரு. பார்ப்பான் பார்ப்பனர் அல்லாதார்ன்ற சண்டையே இந்த நாட்டினுடைய நிதர்சனமாக இருக்கும் பொழுது இந்த சண்டையை விட்டுவிட்டு யாரோ ஒருத்தனை விரட்டிட்டேன்னு இது விடுதலைன்னு எனக்கு கிளைம் பண்றியே, என்னுடைய விடுதலை என்பது என்னுடைய தெருவை தாண்டி நான் வெளியே போகக்கூடாது என்பதை இன்னும் மாற்றப்படவில்லையே, அந்த விடுதலையை நான் எப்போது பெறப்போகிறேன்னு பெரியார் கேட்டதை 1927 வ.உ. சிதம்பரனாரும் கேட்டார். இப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியல. அடுத்து பாரதிதாசனை அல்லது மற்றவர்களை, திராவிட இயக்கத்தின் தலைவர்களை, சுயமரியாதை இயக்கத்தின் தலைவர்களை, நீதி கட்சியின் முன்னோடிகளை இன்றைக்கு சில சாதியைச் சேர்ந்தவர்கள் தங்களவர்களாக மட்டுமே சுருக்கி பார்த்து கொண்டு என்ன செய்யறாங்க? பிச்சு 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 வைக்கிறாங்க. இந்த பிச்சு பிச்சு வைக்கிற வேலை யாரோட வேலை? அதுக்கு who are Shudras அப்படின்ற அம்பேத்கரனுடைய புத்தகத்தை நீங்கள் புரட்டி பார்த்தால் சில விஷயங்கள் புலப்படும். அதுல சத்ரபதி சிவாஜி கணேசன், சிவாஜி கணேசன் தானா? அந்த அளவுக்கு நம் மனதில் படும்படி சிவாஜியே நடிச்சிருக்கிறாரு அப்படின்றதுனால அப்படி வந்துருது. சத்ரபதி சிவாஜி, சத்ரபதி சிவாஜி என்கின்ற அந்த மன்னரை பற்றிய புத்தகத்தை எழுதியிருக்காக அந்த எழுத்தாளரையே வந்து சுட்டு கொலை செய்தார்கள். இப்போ அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் ஜெய் பவானி என்ற முழக்கமிட்டார். அன்றைய அரசாகிய பேரரசாக விளங்கி கொண்டிருந்த முகலாய அரசுக்கு எதிராக ஒரு தன்னுடைய போரை நடத்தி கொண்டிருந்தார் என்பதை மட்டும், ஜெய் பவானி என்ற முழக்கத்தோடு முகலாய அரசுக்கு எதிராக போராடினார் என்பதை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர் இந்து பேரரசை நிறுவுவதற்காக மட்டுமே போராடினார் என்கின்ற ஒரு சித்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர் அப்படித்தான் அந்த போராட்டம் முழுவதாக இருந்ததா, அல்லது சிவாஜியினுடைய வாழ்க்கை முழுவதுமே வந்து இந்த இந்து ராஜ்யத்தை நிறுவுவதற்காகத்தான் நடைபெற்றதா என்றால், சத்ரபதி சிவாஜி உண்மையிலேயே ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு யூஸ்வலான ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு கிங்கா, ஒரு சீஃப்டனா அவர் இருந்திருக்கிறார். அவருடைய படையில் இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள், தர்காக்களை கட்டி கொடுத்திருக்கிறார், எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இணக்கமாக வாழ்வதற்கான வழிவகைகளை அவர் பேசியிருக்கிறார், தலித் மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தன்னுடைய படைகளில் கொடுத்திருக்கிறார், அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறார் என்பதெல்லாம் பிறகு ஆய்வுகளில் தெரிய வருகிறது. இதை எதையுமே நம்ம கண்ணில் காட்ட மாட்டோம். நம்ம முன்னாடி பிச்சு கொண்டு வந்து போடுற ரெண்டு ரொட்டி துண்டு என்ன, ஒன்று ஜெய்பவானின்ற முழக்கம், இன்னொன்று முகலாயருக்கு எதிராக போராடியது. அதே போல நாம் தமிழர் நாம் தமிழர்னு பாரதிதாசன் பாடியதையும் தமிழராட்சி இங்கு வேண்டும் என்று பாரதிதாசன் பாடியதை மட்டும் பிச்சு கொண்டு வந்து போடுறானே, டே நீ பிச்சை ரொட்டியில மிச்ச ரொட்டியில திராவிடன் இல்லாவிட்டால் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாரே பாரதிதாசன், அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
இந்த திராவிடர் ஆட்சியையும் தமிழர் ஆட்சியையும் பாரதிதாசன் வேறுபடுத்தி பார்க்கவில்லை. பெரும்பான்மையான அன்றைய சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவர்களும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களும் தமிழர் திராவிடர் என்பதை வேறு வேறாக பார்க்கவில்லை. மாறாக மோர் இன்க்ளூசிவ் தமிழன் யாருன்னா திராவிடன். அதை பெரியாரே முன்வைத்து பேசுகிறார். இன்னைக்கு சொல்றாங்க என்ன திராவிடன் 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 அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா அந்த வார்த்தையை விட்டுறலாம், அந்த வார்த்தையை விட்டு விடலாம் அப்படின்னு நான் சொல்லலை. 1948 மொழி ஆராய்ச்சி என்கின்ற தலைப்பில் தந்தை பெரியார் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பிராமணர் பிராமண மகாசபை வைத்துக் கொள்ளுகிறார்கள், அதனால் அவர்களுக்கு பெருமையும் உரிமையும் கிடைக்கின்றன. நாம் நம்மை சூத்திரன் என்று கூறிக்கொண்டால் உயர் சாதியானுக்கு அடிமையா இருக்கின்ற உரிமையை தவிர வேறு என்ன கிடைத்து விடுகிறது? அவர்கள் என்ன செய்கிறார்கள்? திராவிடராகிய முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், இன்னும் பிற சாதியைச் சேர்ந்தவர்கள், அவர்களை எல்லோரையும் ஒன்று சேர மறுத்துவிட்டு பிராமணர்களுடைய ஏகாதிபத்தியத்தை மட்டும் அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் உள்ளபடியே கேட்கிறேன், சூத்திரர் என்பவர்களுக்கு திராவிடர் என்பது தவிர்த்து வேறு பொருத்தமான பெயர் யாராவது கூறுவார்களே ஆனால் அதை நன்றியறிதலுடன் ஏற்றுக்கொண்டு எனது அறியாமைக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டுக்கொள்ளவும் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் கொடுக்கும் பெயரில் நான் மேலே கூறிய திராவிடராகிய முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், வைசியர்கள், சஸ்திரியர்கள், இன்ன பிற சாதியைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேருவதற்கான வசதி இருக்க வேண்டும். அதில் சூத்திரன் அல்லாத ஒரு தூசி கூட புகுந்து கொள்ள வழி இருக்கக்கூடாது என்று பேசினார் தந்தை பெரியார். சூத்திரன் அல்லாத ஒரு தூசி கூட வந்து அதில் உள்ளே வந்துவிடக் கூடாது என்று பேசினார். ஏன்? அந்த தூசி உள்ளே வந்து நம்முடைய கண்ணையே புகைமண்டலமாக்கி நம்மையே மறைத்து என்ன செய்யும்? சீமானை உருவாக்கும். கண் முன்னாடி வாழக்கூடிய உதாரணமாக சீமான் அந்த தூசியால் உருவாக்கப்பட்ட ஒரு புழுதி காற்றாக இப்போது சுற்றி கொண்டிருக்கிறார். இந்த புழுதி காற்றை துடைப்பதற்கான சூறாவளிகளாக இன்றைக்கு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் வேகம் எடுத்திருப்பதற்கு இந்த பொங்கி வழியும் கூட்டமே சாட்சி. தந்தை பெரியாரிடமிருந்து இவர்களெல்லாம் பிரித்துவிட முடியும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இன்னைக்கு ஒவ்வொரு சாதியாக குறிவைத்து வேலை பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். முக்கியமான சில சாதிகள் என்று எடுத்து பார்த்தால் சாதிகளுடைய பெயரை கூட சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அந்த சாதிகளை வந்து நாம் பகைத்துக் கொள்ள வேண்டிய நோக்கத்திற்காக அல்ல, அந்த சாதிகளை எல்லாம் குறிவைத்து இந்த சங் பரிவார அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட சாதி நாடார்கள். தமிழ்நாட்டில் நாடார்களை குறிவைத்து பிஜேபி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் புதிதாக கண்டுபிடித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் இதற்கு புது கண்ணாடி எடுத்து கொண்டு போய் பார்த்து ஆய்வு செய்து சொல்ல வேண்டிய எந்த தேவையும் இல்லை. கண் முன்னாடி புலப்படக்கூடிய வெளிச்சமாக இருக்கிறது. அந்த சமுதாயத்திலிருந்து தொடர்ந்து மத்திய அமைச்சர்களை உருவாக்கி பார்த்தார்கள், கவர்னராக மாற்றி பார்த்தார்கள். ஆனாலும் அந்த சமுதாயத்தை முழுமையாக இந்துத்துவ பயப்படுத்த முடியவில்லை என்கின்றது ஒரு உண்மையாக இன்றைக்கு புலப்பட்டிருக்கிறது. அந்த சமுதாயத்தினுடைய வரலாறு என்ன என்பதை எடுத்து பார்த்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கூட அந்த சாதியை சேர்ந்தவர்கள் மத்தியில் சாதி வெறியை ஊக்குவிக்கும் வகையில தொடர்ந்து பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கிறார்கள்.
இந்த சாதிக்காக, இந்த சமுதாயத்துக்காக உழைத்த பல தலைவர்களை எடுத்து பார்த்தால் அதில் முக்கியமானவர் WPS Soundarapandian. WPS Soundarapandian யார்? அடுத்து காமராஜர். காமராஜர் யார்? WPS Soundarapandian யார் என்று எடுத்து பார்த்தால் WPS Soundarapandian தொடர்ச்சியாக சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவராக வேலை பார்த்திருக்கிறார். சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவராக மட்டுமல்ல, பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாட்டின் தலைவராகவும் சுயமரியாதை இயக்கத்தின் தலைவராகவும் அவர் பணியாற்றி இருக்கிறார். அந்த சவுந்தரபாண்டியனாரை முன்வைத்து இன்றைக்கு சாதி அரசியலை செய்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். அந்த சவுந்தரபாண்டியன் என்ன செய்தார்? 1890களில் கமுதியிலையும் சிவகாசியிலையும் கலவரங்கள் வெடிக்கிறது. என்ன கலவரம் வெடிக்கிறது? அங்கு இருக்கக்கூடிய இன்னொரு இடைநிலை சாதிக்கும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் இடையில கலவரம் வெடிக்கிறது. என்ன கலவரம்? கோயில் நுழைவு கலவரம். அந்த சாதியை சேர்ந்தவர்கள் கோயிலுக்குள் நுழைவதற்காக போராடுகிறார்கள். கோயிலுக்குள் நுழைய வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார்கள். ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், இருளப்ப நாடார் என்கின்ற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் 15 பேர் கமுதியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்குள் நுழைந்து அவர்களை பூஜையும் செய்து விடுகிறார்கள். அந்த பூஜையை செய்து முடித்ததற்கு பிறகு என்ன நடக்கிறது என்றால் அந்த ஊரில் பெரிய கலவரம் நடக்கிறது. அந்த கலவரத்தை யார் நடத்தியது என்பதையெல்லாம் இப்போது பேச விரும்பவில்லை. லஜபதிராய் அவர்கள் எழுதிய புத்தகத்தில் இருக்கிறது. பலரும் இப்போது அது குறித்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஆய்வுகளை செய்திருக்கிறார்கள். பல நூல்கள் வெளியாகி இருக்கிறது, எடுத்து படியுங்கள். நடந்ததற்கு பிறகு என்ன நடக்கிறது? போலீஸை நிறுத்துறாங்க. எங்க? சிவகாசிலையும் போலீஸு, கமுதிலையும் போலீஸ். சிவகாசிலையும் கமுதிலையும் போலீஸை நிறுத்தியதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஊர் மெஜிஸ்ட்ரேட்டு ஆர்டர் கொடுக்குறாரு. அந்த போலீஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கோயிலில் பட்ட தீட்டை கழுவுறதுக்கும் இந்த நாடார்களே காசு கொடுக்கணும், தண்ட வரி, பியூனிட்டி டேக்ஸ் அப்படின்னு தண்ட வரி கட்டுவதற்காக அவர்களுக்கு தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. இதை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, நிக்கல. பிரிவி கவுன்சிலுக்கு கேஸ் போடுறாங்க. இதில் வசூலித்து கொடுக்கப்பட வேண்டியதாக சொல்லப்பட்ட தொகை 35,000 ரூபா. அதை விட 5,000 ரூபா கூட வசூலித்து என்னுடைய சுயமரியாதைக்காக பிரிவி கவுன்சில் வரைக்கும் கேஸ் நடத்துவேன் நடத்தின சமூகம் அது. 40,000 ரூபா வசூலித்து பிரிவி கவுன்சிலுக்கு போய் கேஸ் நடத்தியிருக்கிறாங்க. எதுக்காக? என்னுடைய சுயமரியாதை இங்கே இழுக்கப்படுகிறது, அந்த சுயமரியாதையை நான் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அந்த போராட்டத்தை யார் முடிவுக்கு கொண்டு வர்றா அப்படின்னா, இதே WPS Soundarapandian முடிவுக்கு கொண்டு வருகிறார். 1921 மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலாக மாறியதற்கு பிறகு நீதி கட்சி ஆதரவோடு அந்த அவையில் அவர் முன்மொழிந்த தீர்மானம் இந்த தண்டவரியை ரத்து செய்வதற்கான தீர்மானம். அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தண்டவரி ரத்து செய்யப்பட்டது. அந்த மக்களுடைய விடிவுக்காக அத்தோடு அவர் நின்றுவிடவில்லை, அத்தோடு அவர் நிக்கல. 1922 மார்ச் மாதம் மறுபடியும் அந்த டிஸ்ட்ரிக்ட் மஜிஸ்ட்ரேட் வந்து பியூனிட்டி டாக்ஸ் போட்டு ஆர்டர் விதிக்கிறாங்க, ஆர்டர் கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து மீண்டும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தையும் மிக பெரும்பான்மையோடு வெற்றி பெற வைத்துவிட்டு அந்த சமுதாயத்தினுடைய நல்லிணக்கத்திற்காக அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து சாதியைச் சேர்ந்த தலைவர்களையும் கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்தி ஒரு சுயமரியாதை பிரகடனத்தை அந்த மேடையில் செய்தவர் WPS Soundarapandian.
அந்த WPS Soundarapandian 1944 நடைபெற்ற திராவிடர் கழக அன்றைய ஜஸ்டிஸ் கட்சி மாநாட்டில், அப்போதுதான் பெயர் மாற்றப்படுகிறது, அந்த மாநாட்டில் 2-3 பேர் சாரட்டு வண்டியில் வைத்து அழைத்து வரப்பட்டார்கள். யார் யார்? தந்தை பெரியார் ஒருவர், வரவேற்பு குழு தலைவர் ஒருவர், இன்னொருவர் WPS Soundarapandian. மாநாட்டுக்கு சாரட்டு வண்டியில் வைத்து அழைத்து வரப்பட்டவர். அவர் மறைந்த போதும் கூட 1953 தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டது. கண்டனங்கள் அதுக்கு கண்ணீரஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக திராவிட நாடு இதழ் அது குறித்தான ஆதாரங்கள் வெளியாகி இருக்கிறது. கலங்கும் கழகங்கள் என்கின்ற பெயரில் பாண்டியனார் மறைவு கேட்டதும் நாடெங்கும் உள்ள நமது கழகத்தவர் கலங்கினார்கள், கொடிகளை இறக்கி கடைசி மரியாதை செலுத்தினார்கள், அனுதாப தீர்மானங்கள் நிறைவேற்றினார்கள் என்று மாவட்ட வாரியாக நிறைவேற்றப்பட்டதை திராவிட நாடு இதழில் பரிசுத்திருக்கிறார் பேரறிஞர் அண்ணா. அவர் முதன் முதலாக அதே WPS Soundarapandian Ramanathapuram ஜில்லா போர்டுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். யாருடைய ஆதரவோட? சுப்ராயனுடைய ஆதரவோட. சுப்ராயன் இண்டிபெண்டா மினிஸ்ட்ரி தானே அமைச்சாருன்னு நீங்க கேட்கலாம். இண்டிபெண்டன்ட் மினிஸ்ட்ரி அதற்கு பிறகு சைமன் கமிஷன் எதிர்ப்புக்காக கலைக்கப்பட்டு ஜஸ்டிஸ் கட்சி ஆதரவோட மீண்டும் அவர் ஆட்சி அமைக்கிறார். அந்த ஆட்சியின் பொழுது அவர் என்ன செய்கிறார்? WPS சவுந்தரபாண்டியனை ராமநாதபுரம் ஜில்லா போர்டுக்கு அவர் நியமிக்கிறார். ராமநாதபுரம் ஜில்லா போர்டுக்கு தேர்வு செய்யப்பட்டதை பாராட்டி 4/11/1928 குடியரசில் ஒரு முழு பக்க வாழ்த்து. உங்களுக்கெல்லாம் நமது நிருபர் தெரியும். இப்ப சமீபத்தில் ஒரு பத்திரிகை இருக்கு, வேலையே என்னன்னா நமது நிருபர்ன்ற பேர்ல கண்டதை எழுதுறது. ஒரு நிருபர் தெரியுமா? ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய தன்னார்வலர்களை ஒரு நிருபராக கருதி அந்த ஒரு நிருபர் வெளியிட்ட செய்திகளை ஒரு பக்கம் முழுக்க WPS சவுந்தரபாண்டியனுக்காக தொகுத்தவர் தந்தை பெரியார். குடியரசில் வெளியாகி இருக்கிறார். இன்றைக்கு அந்த சமூகத்திடம் சங்கிகள் ஒரு பக்கம் வேலை பார்க்கிறார்கள், இந்த சீமானின் சில்லறைகள் ஒரு பக்கம் வேலை பார்க்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு சாதியாக குறிவைத்து வேலை பார்க்கிறார்கள். ஏன் ஒரு சாதியை பற்றிய விஷயத்தை இவ்வளவு அழுத்தமாக இந்த மேடையில் பேச வேண்டி இருக்கிறது என்றால், இன்றைக்கு சுயமரியாதை பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சாதிகளும் போராடி இன்றைக்கு அடைந்திருக்கக்கூடிய இடத்தை எல்லாம் ஒரு கூட்டம் கலவரம் செய்து தன் பக்கம் இழுத்துக்கொள்ள துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வேலை நாம் எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறோமோ அதையெல்லாம் பின்னுக்கு இழுப்பதாக அமைந்திருக்கிறது. வன்னியர் சமூகத்தினுடைய மாநாட்டில் போய் தந்தை பெரியார் பேசுகிறார். நமக்கு ஏன் இந்த நிலை? ஜாதி மகாநாடுகளில், சாதி ஒழிப்பு மகாநாடுகளிலும் தந்தை பெரியார் பேசியதை VM Suvarnarajan தொகுத்திருக்கிறார். ஒவ்வொரு சாதி சங்க மாநாட்டிலும் பெரியார் பேசிய பேச்சுக்களுடைய தொகுப்பு இதில் இடம்பெற்றிருக்கிறது. என்ன பேசுறாரு? நீங்க எல்லாரும் புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் உங்களை வாழ்த்தி உங்களை பாராட்டி உங்களை மட்டுமே பெருமைப்படுத்தி சொல்லப்பட்ட விஷயங்களை எடுத்து வச்சிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சுட்டு நான் பேசி உங்களை வாழ்த்தணும்னு நினைக்கிறீங்க. நான் அதை செய்ய மாட்டேன், நான் அதை செய்ய மாட்டேன். உங்களையெல்லாம் வருத்தப்படுத்துறேன்னு நினைச்சிடாதீங்க. நான் சொல்றதை மனசுல வச்சு யோசிச்சு பாருங்க. சரியா இருந்தா எடுத்துக்கங்க, தப்பா இருக்குன்னா இதை கேட்டுக்காதீங்க, விட்டுருங்க அப்படின்றார்.
அதற்கு பிறகு அவர் அந்த உரையை முழுமையாக முடித்துவிட்டுத்தான் ஒவ்வொரு மாநாட்டிலிருந்தும் கிளம்புகிறார். நேற்று ரொம்ப வேக வேகமா பேசுறாப்புல, அன்னைக்கே ஒரு செருப்பை விட்டுருந்தா இவ்வளவு நடந்திருக்குமான்னு. செருப்பெல்லாம் தாண்டிட்டு தாண்டா பேசிட்டு வந்திருக்கிறோம், நீ என்னடா புதுசா வீசுற? உன்னுடைய வருங்கால வார இருந்த செருப்புகள் எல்லாம் அப்போதே வீசப்பட்டதுதான், அதையெல்லாம் பிடிச்சி இன்னொரு செருப்பை கொண்டா காலில் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தவங்க தான் புதுசா இங்க இன்னைக்கு இருந்து கண்டுபிடிக்கிறார். அன்னைக்கே வீசி இருந்தால் உன் பக்கம் வீசுறதை கேட்ச் பண்றதுக்கு எங்கிட்ட இருந்து கரெக்டா வருதுன்னு பார்த்து கேட்ச் பண்றதுக்கு ஆள் செட் பண்ணிட்டு நிக்கிறியா, அத்தோட விட்டுரு. பெரியாருக்கு இவர் செருப்பு வீசுறாராம், மலத்தையே வீசினான். அதை துடைத்து போட்டுவிட்டு இந்த மலத்தின் நாற்றத்தை விட இந்த சமூகத்தில் உன் பக்கம் வீசுகின்ற நாற்றத்தை போக்குவதற்காக நான் வேலை பார்க்கிறேன் என்று தொடர்ந்து பேசியவர் தந்தை பெரியார். அதனால்தான் இன்றைக்கும் மக்கள் அவரை கொண்டாடுகிறார்கள். சாதி வெறியர்களாக இருப்பவர்கள் கூட ஒரு சிலர் இருந்தாலும் பெரியார் நல்லது தான் சொல்லுவார். ஏன் சொல்றான்? அதை இன்னைக்கு வெறிபிடிச்சு போய் பேசுறதுக்கான இடமும் கூட பெரியார் உருவாக்கி தந்த பார்ப்பனிய எதிர்ப்பிலிருந்து தான் அவன் அதையும் எடுத்துக்கொண்டிருக்கிறான். அவர் உருவாக்கி தந்த நல்வழி பாதையில் சரியாக நடந்து செல்ல வழி தெரியாமல் அவன் அந்த முட்செருப்பை அணிந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறான். அதை ஒரு நாள் அவன் கழற்றி வீசுவான். பெரியாரை உண்மையில் அவன் புரிந்து கொள்ளுவான். இப்படி தந்தை பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை உணர்வு என்பதை இன்றைக்கு மழுங்கடிக்க பார்க்கிறார்கள். பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை உணர்வு என்பதை நாம் ரொம்ப என்னங்க டிஷ்யூ பேப்பரை கொடுத்தா தொடச்சிருவேன்னு துண்டிச்சிட்டா வருதா? வரும்போதே அவர் சொன்னார், டிஷ்யூ பேப்பரை கொடுத்தா தொடச்சி போட்டுறேன்ட்டு. இதில் எப்படி தொடக்கிறேன்னு தெரியல. என்ன எல்லாருக்கும் 5 நிமிஷம், எனக்கு மட்டும் 2 நிமிஷம்.
2 நிமிஷம் சொன்னாலும் 20 நிமிஷம் பேசுவாங்க.
ஆகவே இந்த சுயமரியாதை உணர்வை மழுங்கடிப்பது என்பதுதான் இவர்களுடைய முக்கியமான வேலையாக இருக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் அதனுடைய முக்கியமான வேலை என்னவாக இருந்தது? சுயமரியாதை இயக்கம் தொடங்கி திராவிட இயக்கங்கள் இன்றைய தலைமுறை வரைக்கும் அவர்களுடைய வேலை என்ன, திராவிட இயக்கம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன, அந்த சுயமரியாதை உணர்வு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு நம் பெயருக்கு பின்னால சாதி இல்லாமல் இருப்பதை குறிப்பிடுவார்கள். பேருக்கு பின்னால சாதி இல்லாதது மட்டும் இல்ல, நீங்க பொதுவெளியில ஒருத்தனை சாதி வெறியன்னு கையை காட்டிட்டீங்கன்னா அவன் கூனி குறுகிடுவான், எப்படி நீ என்னை சாதி வெறியன்னு சொல்லலாம்னு. ஆனா அன்னைக்கு கமுதிலை சிவகாசிலே அப்படி நடக்கல. சாதி வெறியோடு கையில் அருவாளும் கம்புமோடு வேட்டையாடப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன ஆன்லைன்ல எல்லாம் கைதட்டுறாங்க யாரும்? இன்றைக்கு அப்படி ஒருத்தனால இயங்க முடியாது. காரணம், சாதி வெறியன்னு நம்மளை ஒருத்தன் சொல்றான்னா அது கேவலம், நம்ம சாதி வெறியனா இருக்கிறது கேவலம்னு சாதி வெறியனே நினைக்கிறான்ல. அந்த உணர்வை பெரியார் தான் ஏற்படுத்தினார். தன்னை சாதி வெறியன் என்று ஒருவன் வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள முடியாதபடிக்கு அது அவமானம் என்பதை புரிய வைத்தவர் தந்தை பெரியாரும் திராவிடர் இயக்கங்களும் தான்.
இன்னைக்கு அதை ரிவர்ஸ் பண்ணி நம்ம சாதி வெறியரா நம்ம திரும்ப ஓப்பனா கிளைம் பண்ணிக்கிறதுக்கான கூச்ச நீக்கத்தை செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டிருப்பவர் தான் இந்த சீமான். இந்த கூச்ச நீக்கத்தை செய்வதற்காக அவர் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் தான் தமிழ், தமிழ் தேசியம். அன்னைக்கு டிபேட்டு பார்த்துருப்பீங்க, நியூஸ் 18 தொலைக்காட்சியில் ஒரு டிபேட்டு. அந்த டிபேட்டில் இந்த புத்தகத்தை தான் காட்டினேன். தெரியுதா என்ன புத்தகம்னு? சுதந்திர தமிழ்நாடு ஏன்? சரி, இதை அவர் எங்கே பேசினாரு? புத்தகத்திலே இருக்கு. ஏன்னா பெரியார் எங்கே பேசினாலும் நான் எங்கே பேசுகிறேன்றதை சொல்லிட்டு தான் அவர் ஆரம்பிக்கிறார். ஏன்னா முன்னாடி இருக்கிறவனை நாலு திட்டு திட்டாம ஆரம்பிக்கவே மாட்டார். ஆனால் அதில் பாராட்டி ஆரம்பிக்கிறார். என்ன பேசுறாரு? இது யாருடைய கூட்டமாக இருந்தாலும் தமிழ்நாடு ஒரு தமிழருக்கு ஆக வேண்டும் என்ற கூட்டமாகும். இதில் முதலில் ஒரு சமாதானம் சொல்ல வேண்டும் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லிட்டு திராவிடர் தமிழர் என்பது குறித்தெல்லாம் பேச தொடங்குகிறார். இது எங்கே நடந்தது அப்படின்னா, மே 22, 1960 ஈரோட்டில் நடைபெற்ற நாம் தமிழர் இயக்க பொதுக்கூட்டத்தில் தந்தை பெரியார் அவர்கள் சுதந்திர தமிழ்நாடு, தமிழ்நாடு அல்லாத இந்திய வரைபட எரிப்பு போராட்டத்தை பற்றி விளக்கிய போது பேசப்பட்டது. இவர் சொல்றாருல, கட்சியை சோராமசாமி வாங்கி கொடுக்கல, குருமூர்த்தி வாங்கி கொடுக்கல. ஒரு சவால் உனக்கு நான் கொடுறேன். கட்சியை சோராமசாமி வாங்கி கொடுக்கல, குருமூர்த்தி வாங்கி கொடுக்கல அப்படின்றது உண்மையாக இருந்தால், நீ ஆதித்தனார் விட்டுட்டு போன அந்த கட்சியை இன்னைக்கு அதே வழித்தடத்தில் எடுத்து நடத்துவது என்பது உண்மையாக இருந்தால் இந்த தலைப்புல ஒரு பொதுக்கூட்டம் நடத்து. நீ தைரியமான தமிழ் தேசியவாதியாக இருந்தால் இந்த தலைப்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்து. பிரபாகரன் என்ன கேட்டார் சொல்லுங்க? பிரபாகரன் என்னங்க கேட்டாரு? சத்தமா சொல்லுங்க. என்ன எப்படி தனியா கோர்த்துள்ளான்னு பாக்குறீங்களா ISல? தனி ஈழம் கேட்டார். பெரியார் கேட்டார்ல, சரி, அவரையும் தமிழ் தேசியவாதின்னு அவன் சொல்றான், இவரை தமிழ் தேசியவாதின்னு நம்ம சொல்றோம், அவன் சொல்லல. ரைட்டா? ரெண்டுல எந்த பக்கம் நீ நின்னாலும் நீ கேட்க வேண்டியது என்ன? கேட்கிறியா? தைரியம் இருந்தா கேளு, கேட்டுட்டு வா, விவாதம் நடத்துவோம். பெரியாரின் கைத்தடியா பிரபாகரனின் துவக்கா அப்படின்னு சொல்லிட்டு, பெரியாரின் தடி யாருக்கு எதிராக இருந்தது? பார்ப்பனிய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இருந்தது. பிரபாகரனின் துவக்கு யாருக்கு எதிரானதாக இருந்தது? பேரினவாதத்துக்கு எதிரானதாக இருந்தது. ஆக இரண்டுமே ஒரு பேரினவாதத்துக்கு எதிரான சின்னங்களாக இருந்ததை ஒன்றோடு ஒன்று எதிராக மாற்றுவது அப்படின்றது வரலாற்றுக்கு செய்கின்ற துரோகம் இல்லையா? இந்த துரோக வேலையை கூச்சம் இல்லாமல் செய்கிறாயே, அந்த கூச்சம் நீங்கியதற்கு என்ன காரணம்? நாக்பூரின் நூலில்லா ஆடையை அணிந்து கொண்டதன் தானே அதுல இருந்து வர்றது தானே. கொஞ்சம் இன்டெலெக்சுவலான டார்க்கான ஹியூமர் தான், பிறகு யோசிங்க.
நாக்பூர் கொடுத்த நூலில்லா ஆடையை கட்டிக்கொண்ட ஒருத்தனுக்குத்தான் பெரியாரையும் பிரபாகரனையும் எதிரெதிர் முனையில் நிறுத்தி பேச முடியும். நீங்க இப்பயும் பாருங்க, பிரபாகரன் அண்ணன் பையன் பேசுனதை கொண்டு போய் கேட்டோம்னா தெரிச்சு ஓடுறாங்க. ஏன் தெரிச்சு ஓடுற? நின்று பேசு. அவர் என்ன என்ன அதை சொல்லலாமா? நாகரிகமான வார்த்தையா milton? இல்லையா? சொல்ல வேண்டாமா? ஆ, வேணாம் வேணாம் வேணாம். கீழே இருந்து வந்துருச்சு, கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு திட்டுறேல, அவர் அந்த பையன் தானே, நின்று பதில் பேசு. யாரோ ஒரு பயலுக்கு பதில் பேசுறதுக்கு வக்கு இல்லாத உனக்கு என்னத்துக்கு பிரபாகரன், என்னத்துக்கு பெரியார், என்னத்துக்கு தமிழ் தேசியம், என்னத்துக்கு ஒரு கட்சி? மானம் இல்லாம, வெட்கம் இல்லாம, ஈனம் இல்லாம நம்மை அடிமைப்படுத்திய பார்ப்பனியத்துக்கே நம்மை கொண்டு போய் அடகு வைக்கின்ற வேலையை செய்துவிட்டு தமிழ் தேசியம் என்ற வார்த்தையை பேசுவதற்கே உனக்கு அருகதை கிடையாது. உண்மையான தமிழ் தேசியவாதியாக இருந்தால் இந்த தலைப்பில் நீ மாநாட்டை நடத்திவிட்டு அதற்கு பிறகு வா பேசலாம். இல்லாவிட்டால் நீ போலி தமிழ் தேசியவாதி. பாரதிதாசன் தமிழ் தேசியவாதி தாங்க. அவர் என்ன கேட்டார்? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தான் அவர் பாட்டு எழுதினார். திராவிட நாடு திராவிடருக்கேன்னு எழுதியிருக்கிறாரு, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு எழுதியிருக்கிறாரு. அவர் தமிழ் தேசியவாதி. நீ யாரா கோமாளி? உனக்கும் பாரதிதாசனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு சம்பந்தம் இருக்கு, பாண்டிச்சேரிங்கிற ஒரு சம்பந்தம் இருக்கு.
ஒரு மானமுள்ள தமிழரும் பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கிறார். அது என்ன எவ்வளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறவனும் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்திருக்கிறான். அங்கே போய் என்னென்ன பண்ணா அப்படின்றத வந்து தோழர் லோகையப்பன் சொல்லுவார். நீங்கள் டேக் லெஃப்டில் எத்தனை பேர் லோகையப்பன் தோழர் பேட்டியை பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த பேட்டியில் அவர் சொன்னதும் முந்தா நேற்று கார்த்திக் பிரபாகரன் அவர்கள் சொன்னதும் அப்படியே சிங்க் ஆகும், முழுமையாக பொருந்தும். ஏன்னா அது உண்மை. நீ 2015 பெரியாரை திட்டக்கூடாதுன்னு உன் கட்சிக்குள்ளேயே அறிக்கை கொடுப்ப. 2 நாள் முன்னாடி மணிசாரோட பேட்டியில் அவர் வழிகாட்டின்னு பேசிட்டு 2 நாளைக்கு அப்புறம் என்னென்ன வார்த்தை, இதிலிருந்தே தெரிந்து கொள்ள முடியும் யார் யாருக்கானவர்கள் என்று. கடைசியாக ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சுட்டிக்காட்டிவிட்டு விடைபெற விரும்புகிறேன். மறுபடியும் கடைசியான்றீங்களா? ஆமாம். இது நம்முடைய இனமான ஆசிரியர் அவர்கள் எழுதிய RSS என்னும் ட்ரோஜன் குதிரை என்னும் தொகுப்பில் 99ஆம் பக்கத்தில் ஒரு விஷயத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். காலம் காலமாக தொடரும் ஆரிய திராவிட பரம்பரை தத்துவ போரின் புதிய அரசியல் வடிவம்தான் தற்போது காணப்படும் அரசியல் நிகழ்வுகள். தமிழ்நாடு பெரியார் மண், திராவிட மண், சமூக நீதி மண் என்பதை எப்படியாவது மாற்றிவிட பல்வேறு உத்திகளையும் வித்தைகளையும் கைமுதலாக கொண்டு RSS பாஜக என்ற ஆரியத்தின் அரசியல் வடிவம் இறங்கியுள்ளது. வீரத்தால் வெல்ல முடியாத போது வஞ்சகத்தையே ஒப்பனை மூலம் அரங்கேற்றி சூது சூழ்ச்சி மூலம் விஷ உருண்டைக்கு தேர்ந்தடவி கொடுப்பது அவர்களுடைய வாடிக்கை. இந்த விஷ உருண்டையை தமிழ்நாட்டில் சீரணம் செய்து அனுப்பக்கூடிய சக்தி திராவிட இயக்கத்துக்கு உண்டு, பெரியார் இயக்கங்களுக்கு உண்டு. ஹோல்சேல் டீலர் வரணுமா? முதல்ல எங்களை மாதிரி சில்லறை டீலர்கிட்ட பேசு, பிறகு நீ ஹோல்சேல் டீலர்கிட்ட போ. நீயே ஒரு சில்லறை டீலரு, நீ என்னென்ன சில்லறை டீலிங் பண்ணன்னு சொல்லிட்டு அருணா ஆண்டி சொன்னதாக கார்த்தி பிரபாகரன் சொல்லியிருக்கிறாரு. அருணா ஆண்டி வீடியோ அடுத்து வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.